கேரளாவில் பறவை காய்ச்சல் எதிரொலி. நீலகிரி எல்லைகளில் தீவிர வாகன சோதனை. வடசென்னை அனல் மின் நிலையத்தில் கொதிகலன் குழாயில் ஏற்பட்ட கசிவு. 600 மெகாவாட் மின் உற்பத்தி பாதிப்பு. வாக்காளர் பட்டியலை ஆணையம் சரிபார்க்க வேண்டும். தமிழிசை கோரிக்கை. வாக்கு மையங்களை அதிமுகவினர் கண்காணிக்க வேண்டும். EPS வலியுறுத்தல். அதிமுக தேமுதிக கூட்டணியின் வெற்றிக்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி. பிரேமலதா பேச்சு. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தேர்தல் பத்திரங்கள் மீண்டும் கொண்டு வரப்படும். நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. தேர்தல் பத்திர திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம். நிர்மலா சீதாராமன் கருத்திற்கு காங்கிரஸ் கண்டனம். தீபாவளிக்கு கூட விடுமுறை எடுக்கவில்லை பிரதமர். மத்திய அமைச்சர் அமித்ஷா பேச்சு. கேரளாவிற்காக பாராளுமன்றத்தில் ஒரு வார்த்தையாவது உச்சரித்தார்களா? காங்கிரஸ் கூட்டணியை விளாசிய பினராயி விஜயன். 22 பேரின் லாபத்திற்காக GSTயை பிரதமர் கொண்டு வந்துள்ளார். ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. என் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்காகவும் இந்நாட்டுக்காகவும் மட்டுமே. கர்நாடகாவில் பிரதமர் மோடி பரப்புரை. ஒடிசாவில் ஆற்றில் கவிழ்ந்த படகு, 7 பேர் உயிரிழப்பு. நெல்லை குமரி மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். T20 உலகக்கோப்பை இந்திய அணிக்கு நான் 100% தயார். தினேஷ் கார்த்திக் உறுதி. இன்றைய IPL போட்டியில் கொல்கத்தா பெங்களூரு அணிகள் மோதல். மற்றொரு ஆட்டத்தில் பஞ்சாப் குஜராத் அணிகள் பல பரீட்சை.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.